ஒரு டைம் வந்துட்டு நல்லா ஓட்டிட்டுட்டு ஒரே டைமே வந்துட்டு கொத்தி நல்லா மண் அணைச்சி விட்டுருவோம். இதுக்கப்புறமேட்டு செடிகளெல்லாம் எப்படி வருது, எனக்கு தெரிஞ்சு நம்மளோட செடி வந்துட்டு நல்லா சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு தான் நினைக்கிறேன். இந்த சைடு எல்லாமே வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு நாளைக்கு பின்னாடி வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு அந்த ஓட்டினதுனால டொயினே எல்லாமே அருந்துக்குச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். போன வாட்டி வாழைத்தோட்டம் வச்சதெல்லாம் பாருங்கள், இப்போ பூண்டு தோட்டமாக மாறிடுச்சு, எவ்வளோ பூண்டு இருக்குன்னுட்டு. ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back my YouTube channel. இன்றைக்கி அந்த வீடியோவில் வந்துட்டு நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட தக்காளி தோட்டத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. இந்த தக்காளி வச்சு இன்னையோட வந்துட்டு ஒரு மாதம் ஆக போகுது. போன வாட்டி ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், ரொம்பவுமே தண்ணி நின்றுட்டு இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்துட்டு ஒரு வாரமாகவே வந்துட்டு நம்ம காட்டில் மழை தான் பெஞ்சிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ ஒரு வாரமாகவே வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு மழை விட்டுருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்துட்டு செடிகளுமே கொஞ்சம் நல்லா இருக்குது. நேற்று தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த செடி எல்லாமே வந்துட்டு ஒரு சின்ன கலப்பை வண்டி இருக்குது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதில் தான் வந்துட்டு ஓட்டிகிட்டு போனாங்க. இன்றைக்கி வந்துட்டு என்ன வேலை அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு ஆட்கள் வந்திருக்காங்க இந்த செடிக்கு பக்கத்தில் கொத்துறதுக்கு. இன்றைக்கி வந்துட்டு மூணே ஆட்கள் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. மூணு ஆட்கள் வந்ததுனால வந்துட்டு ஒரு நாலே சரவு தான் வந்துட்டு ஃபுல்லாக கொத்திருக்காங்க. நாளைக்கு வந்துட்டு ஒரு பத்து ஆள் வந்தாங்கன்னா வந்துட்டு இந்த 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 சைடில் இருக்கிறது அரவாசி காடு முடிச்சிருவாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்துட்டு இப்போ கொத்தணுட்டு பார்க்கவும் தான் பாருங்கள், இந்த சைடெல்லாம் நல்லா இருக்குது. எல்லாம் பாருங்கள், களை பிடுங்கி போட்டிருக்காங்க. எல்லாமே வந்துட்டு நல்லா கொத்திருக்காங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட தக்காளி காட்டில் வந்துட்டு எப்படி அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு ஒரே வாட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் கொத்துவோம். போன வாட்டி அந்த காட்டிலையுமே வந்துட்டு ஒரே வாட்டி தான் கொத்திருந்தோம். அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு செடி பக்கத்தில் வந்துட்டு டொயின் இழுத்து விட்டுட்டோம். பாருங்கள், இருபது இருபத்தஞ்சி நாட்கள் தான் இருக்கும். இன்னும் வந்துட்டு ஒரு மாதம் கூட ஆயிருக்காது. அதுக்குள்ளேயே வந்துட்டு செடியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது கூட வச்ச செடியே தான் இதுவுமே. இந்த இந்த செடி வந்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப சின்ன சைஸில் இருக்குது. இது ஏன் அப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு மரத்தொழில் அடிக்கிறதுனால வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு அந்த இது காஞ்சிருக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஈரப்பதம் வந்துட்டு போயிருக்காது. அதனாலேயே வந்துட்டு ரொம்பவுமே சின்னதாக இருக்குது. அதுவுமே வந்துட்டு இதுக்கப்புறம் மழை வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் நல்லாயிரும். இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு இந்த சைடெல்லாம் கொஞ்சம் தண்ணி விடுவாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியெல்லாம் பாருங்கள், இன்னும் வந்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் மறுபடியுமே வந்துட்டு இது கட்டுற மாதிரி வருங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி கோல் எல்லாமே வந்துட்டு நடுற மாதிரி வரும். அதுக்குள்ளே வந்துட்டு இந்த செடி எல்லாமே கொத்தி விட்டுருவாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்துட்டு ஃபோ முன்ன வந்துட்டு இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு ரெண்டு வாட்டி வந்துட்டு கொத்துவாங்க. இப்போ வந்துட்டு இந்த மிஷினே வந்துட்டதுனால வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு நல்லா ஓட்டிட்டுட்டு ஒரே டைமே வந்துட்டு கொத்தி நல்லா மண் அணைச்சி விட்ருவோம். இதுக்கப்புறமேட்டு செடிகளெல்லாம் எப்படி வருது அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு தான் வந்துட்டு மறுபடியும் மண் மறுபடியும் அணைக்கலாமா இல்லை வேண்டாமா அப்படின்னுட்டுலாம் பார்க்க முடியும். செடியெல்லாம் நம்மளுக்கு பார்க்க எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு நம்மளோட செடி வந்துட்டு நல்லா சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு தான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு கொத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு காலேஜ் லீவாக இருந்ததும் சரி காலையிலேயே வந்துடலாமே அப்படின்ட்டு தான் வந்துட்டேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்கு அப்படின்ட்டு செடி. இந்த ஓரம் எல்லாமே நல்லா இருக்குது. நான் வந்துட்டு இந்த ஓரம் பூரா மிளகா செடி நட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கேன். மிளகா செடி நட்டுட்டா போன வருஷமுமே வந்துட்டு பூங்காட்டில் மிளகா செடி நட்டுட்ருந்தோம். அதுவுமே வந்துட்டு எங்களுக்கு ஒரு வருஷம் வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னுமே வந்துட்டு அந்த மிளகாய் இருக்குது. இந்த வருஷமுமே சரி வச்சுட்றலாம், இது கூடயே வந்துடும் அப்படின்னுட்டு தான் சரி கோல் நட்டோன்னே வைக்கலாம் அப்படின்னுட்டு தான் இருந்தோம். சரி நாளைக்கே நாலா நாளைக்கு ஒரு நூறு செடியாவது வாங்கிட்டு வந்து எப்படியோ ஒன்று வச்சிடலாம் சனி ஞாயிறு லீவில் அப்படின்ட்டு தான் பார்க்குறேன். அதே மாதிரி வந்துட்டு சொர செடி, வெண்டங்காய் செடி எல்லாமே நட்டுடலான்னுட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு இப்போ கொஞ்சம் காய்கறிகளோட விலை வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக விற்றுட்ருக்கு. சரி நம்ம வர சமயத்தில் விற்கலை அப்படின்னா கூட நம்மளுக்கு வந்துட்டு வீட்டு யூஸ்க்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு எல்லாமே வந்துட்டு நட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருக்கேன். எல்லா சைடுமே இந்த ஒரு நாலு சரவு தான் ஃப்ரெண்ட்ஸ் கொத்திருக்காங்க. அந்தாண்ட சரவு எல்லாமே இன்னும் கொத்தாம தான் இருக்குது. எல்லாமே வந்துட்டு உரம் போட்டிருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் உரம் போட்டிருக்கிறது எல்லாமே. இது எல்லாமே உரம் தான் போட்டிருக்காங்க. இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு இது வந்துட்டு களைச்சி இந்த மாதிரி எடுத்து விட்ருவாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க இந்தாண்ட சைடெல்லாம் கொத்தியாச்சு. இந்தாண்ட சைடு கொத்தனது எப்படி இருக்குது, இதுக்கெல்லாம் கொத்தாதது இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். எல்லாமே வந்துட்டு செடி பக்கத்தில் கொத்தி விட்ருவாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடெல்லாம் பாருங்கள் எப்படி கோரப்பில்லு இருக்குது அப்படின்ட்டு. இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வந்துட்டு காடையே பூரா அறுவடை பண்ணிடுவாங்க. இது வந்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்ச செடியாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தாண்டு இருக்கிறது வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் பின்னாடி வச்ச செடி. ரெண்டுத்துக்குமே பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுது அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி வரும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இது வந்துட்டு அந்த லப்பர் காய் மாதிரி வருது இல்லைங்களா, அந்த செடி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடி எல்லாமே சீக்கிரமாக வந்துட்டு கெடாது. போன வீடியோவில் வந்துட்டு சொல்லியிருப்பேன் சிவன் செடி வச்சுருப்பாங்க அப்படின்னுட்டு. சிவன் செடி வைக்கலையாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு தொடர்ந்து நம்ம ஊர் சைடெலாம் மழையே வந்துட்டு இருக்கிறதுனால வந்துட்டு சிவன் செடி வச்சா அங்கங்கே உடைப்பு வந்துடும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு சிவன் செடி வைக்கலை. இந்தாண்டெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் செடி எப்படி இருக்குன்னுட்டு. அந்தாண்ட சைடு போகலாம், அந்தாண்ட சைடு எப்படி இருக்குன்னுட்டு. சாப்பாட்டுக்கு போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுமே வந்துட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இந்த சைடு எல்லாமே வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு நாளைக்கு பின்னாடி வச்சாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடியெல்லாம் பார்க்க எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இது எல்லாமே வந்துட்டு ரெண்டு நாளைக்கு பின்னாடி தான் வச்சது. இந்த செடிக்கும் இந்த செடிக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாருங்கள். செடி வந்துட்டு வளர்ச்சியில் வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னுட்டு. ரெண்டு நாளைக்கு பின்னாடி வச்ச செடி தான் இது. பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னுட்டு. எல்லாமே வந்துட்டு செடி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். செடி வந்துட்டு நம்மளுக்கு நல்ல செடி தந்தாங்கன்னா நல்லா வரும். அதே மாதிரி வந்துட்டு இந்த செடி வந்தாங்கன்னா அந்த அது ஒரு மாதிரி வரும். இது எல்லாமே ஓட்டி விட்டுட்டாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு மிஷினே வந்ததுனால வந்துட்டு கொஞ்சம் கூலி வேலை கூலி ஆட்களை வச்சு வேலை செய்கிறதுமே கொஞ்சம் கம்மியாயிருச்சு. எப்படியுமே வந்துட்டு செடிகள் பக்கத்தில் எல்லாமே வந்துட்டு நம்ம கொத்துற மாதிரி தான் வரும். அது மட்டும் கொத்தலைன்னா மட்டும் நம்மளுக்கு சும்மாவே வந்துடாது. அதையுமே வந்துட்டு ஆட்களை வச்சு தான் கொத்தி ஆகணும். இதுவுமே வந்துட்டு நம்மளுது அதிகமாக காடு இருக்கிறதுனால வந்துட்டு ஆட்களை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் கொத்துற மாதிரி வரும்.
இது எல்லாமே வந்துட்டு அந்த இதில் தான் கொத்திட்டுட்டாங்க. இதுவுமே வந்துட்டு நல்லா சூப்பராக வந்துட்டு கொத்திருக்கு. இந்த சைடெல்லாம் ஒரு வாய்க்கு ஒரு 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 மணி நேரத்துக்கு எவ்வளோ வாங்குறாங்க அப்படிங்கிறது எவ்வளோன்னு நீங்களே சொல்லுங்கள். உங்கள் ஊர் சைட்லலாம் ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்ட்டு. இந்த சைடு அந்த ஓட்டுனதுனால டொயினே எல்லாமே அருந்துக்குச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே மறுபடியும் போட்டு விடணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. எல்லாமே வந்துட்டு சும்மா தான் இருக்குது. பாருங்க, இந்த சைடு எல்லாமே வந்துட்டு நல்லா சும்மா தான் இருக்குது. நான் அப்படியே வச்சுட்டேன். மறுபடியுமே வந்துட்டு டொயின் இழுத்து மறுபடியும் ஃபுல்லாக கட்டிவிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்துட்டு அந்த டிராக்டரியில் ஓட்டுனதுனால எல்லாமே வந்துட்டு உடஞ்சி போயிருச்சு. அங்கங்கே இதை இங்கே ஒரு குச்சியே காணாது இருக்குது, அங்கே ஒரு குச்சி பாருங்கள் உடஞ்சிருக்கு. எல்லாம் உடஞ்சி அந்த மிஷின் விட்டு ஓட்டுனதுனால எல்லாமே வந்துட்டு கட் பண்ணிட்டு போயிருச்சு. அது எல்லாமே பார்த்துடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். போன வாட்டி வாழைத்தோட்டம் வச்சதெல்லாம் பாருங்கள், இப்போ பூண்டு தோட்டமாக மாறிடுச்சு. எவ்வளோ பூண்டு இருக்குன்னுட்டு. இது எவ்வளோ தான் ஓட்டினாலுமே இந்த மழை வந்துட்டு அதிகமாக வந்துட்டு இருக்கிறதுனால வந்துட்டு நம்ம காட்டில் பூராமே அதிகமாக பூண்டு தான் இருக்குது. இது வந்துட்டு நல்லா ஓட்டி வச்சுருந்தோம். அதனால தான் வந்துட்டு இந்த வாட்டி வந்துட்டு அதிகமாக கோர பில்லுமே வரல. இதே வந்துட்டு கம்மின்னு தான் நான் சொல்லுவேன். இதுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு நீங்கள் காட்டில் பார்த்துருந்தீங்கன்னா பூஞ்செடி வச்சுருக்கும் போது ஒரு நாலஞ்சு வாட்டி கொத்திருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் பூங்காட்டுக்கு. அதே மாதிரி தான் வந்துட்டு இந்த தக்காளி காட்டுக்குமே கொத்துவோம் அப்படின்ட்டு இருந்தேன். இருந்தாலுமே வந்துட்டு இந்த வாட்டி வந்துட்டு கோரெல்லாம் கம்மியாக தான் வந்திருக்கு. இந்த வாட்டி வந்துட்டு எருவு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். காட்டில் எருவு போட்டிருக்கிறதுனால வந்துட்டு கோழிகள் இது தக்காளி செடிகளுமே கொஞ்சம் நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு பாருங்கள், சீக்கிரமாக வந்துட்டு பெருசாயிருச்சு. செடிகள் வச்சு கரெக்டாக வந்துட்டு ஒரு மாதம் கூட இருக்காது. இருந்தாலுமே வந்துட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு மாதம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் செடிகளெல்லாம் வச்சு உங்கள் ஊர் சைட்லலாம் ஒரு மாதத்துல இவ்வளோ செடிகள் வருமா அப்படின்ட்டு பாருங்கள், இத்தத்தை சோடு இருக்குமா அப்படின்ட்டு. இது எல்லாமே வந்துட்டு நாளைக்கே நாலா நாளைக்குள்ளே எல்லாமே கொத்தி முடிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போயே வந்துட்டு தூறல் விழுந்துட்டுருக்கு. என்ன ஆகுதுன்னு தெரியல. மோடமாக வேற இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு மேகமூட்டம். ஒரு வாரமாக வந்துட்டு மழை இல்லாத இருந்துச்சு. மறுபடியும் என்னமோ மழை மூட்டம் மேகமூட்டம்லாம் கட்டிகிட்டு இருக்கு. என்னமோ தூறல் ஒவ்வொன்று உழுவுது. என்ன இன்றைக்கி பண்ணுது அப்படிங்கிறது தெரியல. எல்லாத்துக்குமே வந்துட்டு ஊரியா போட்டிருக்காங்க. இந்த சைடெல்லாம் போடலாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த சைடு தான் போட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்துட்டு மூணே ஆட்கள் தான் வந்திருக்காங்க. இன்னும் வர வர நாளைக்கே நாலு நாளைக்கெல்லாம் வந்துட்டு ஆட்கள் சேர்ந்துக்குவாங்க. அதே மாதிரி வந்துட்டு எல்லாமே கொத்தியுமே முடிச்சிருவாங்க. இன்றைக்கி வந்துட்டு அன்னைக்கு வந்துட்டு நான் தக்காளி செடி வச்சுருக்கும் போது ரேட்டு வந்துட்டு எவ்வளோ அப்படின்னு சொல்லியிருப்பேன். எவ்வளோ இருந்துச்சு அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு தொண்ணூறு நூறு அந்த ஸ்டேஜில் இருந்துச்சு ஒரு கிலோ. இன்றைக்கி வந்துட்டு எவ்வளோ அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு நாற்பது முப்பது அந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்மளோட தக்காளி வந்துட்டு வரதுப்ப எவ்வளோ வருது அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இருந்தாலுமே வந்துட்டு நம்ம எப்பயுமே பண்ணுற விவசாயத்தை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு தக்காளி வச்சுருக்கோம். இந்த வாட்டி வந்துட்டு அதிகமாக இருக்கிறப்ப தான் தக்காளி வச்சோம். எப்பயுமே வந்துட்டு குறைவாக இருக்கிறப்ப தக்காளி வச்சா தான் வந்துட்டு அதிக ரேட்டுக்கு விற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டி வந்துட்டு அதிகமாக இருக்கிறப்ப தக்காளி வச்சுருக்கோம். அப்படியே வந்துட்டு டே பை டே அப்டேட்ஸுமே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியெல்லாம் வந்த உடனே எல்லாம் வந்துட்டு ஒரு மருந்து அடிச்சிட்டாங்க. என்ன மருந்து அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு பூண்டு களைகளெல்லாம் சாகிற மருந்து அடிச்சுட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க.
எல்லாமே வந்துட்டு லைன் பை லைனாக பண்ணிட்டாங்க. நம்ம வந்துட்டு காலேஜ் போகிறதுனால வந்துட்டு பார்க்க முடியல, எதுவுமே வந்துட்டு சரியாக இது இந்த தக்காளி செடிகளை வந்துட்டு கேர் பண்ண முடியறதில்ல. இந்த சைடு பாருங்க எவ்வளோ இது முளைச்சிருக்குன்னுட்டு, கீரை எல்லாமே முளைச்சிருக்கு. எல்லாமே வந்துட்டு லைன் பை லைனாக கொத்திட்டு வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கொத்திட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே வந்துட்டு கொத்திட்டு வந்துடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் நிதிஷ்.